அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாங்க ஒரு உளுந்து கஞ்சி பண்ணிக்கலாம். உளுந்து கஞ்சியே ஹெல்த்தி தான், அதை இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணிக்கலாம் வாங்க. நான் அதுக்கு எடுத்துருக்கிற பொருளெல்லாம் இதான். ஒரு முக்கால் கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உடச்ச உளுந்து, முழு உளுந்து எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா அந்த சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு பாதம், பதினஞ்சு முந்திரி, மூணு ஏலக்காய், ஒரு சின்ன குட்டி உண்டு சுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் வெறும் கடாயில் போட்டு நல்லா செவக்க வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இதை நல்லா வறுத்துடலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த உளுந்து கஞ்சி பெண்களுக்கு ரொம்ப அவசியமான ஒரு உணவு தான். எல்லாருமே சாப்பிட்லாம். பொன் குழந்தைங்க ஒரு பத்து வயசுலேருந்து இது கொடுத்தா பாவம் எதிர்காலத்தில் இந்த பிள்ளைங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். எங்களுக்கு அதெல்லாம் முன்ன தெரியாது, இப்போ தான் நிறைய தெரியுது. இருந்தாலும் கூட ஏதோ ஒன்று பண்ணி தருவாங்க உளுந்தில் எப்போ பார்த்தாலும். ஆனால் அது இந்த இவ்வளோ விலாவரியாக தெரியாது நமக்கு. இந்த இந்த இடுப்பு எலும்பு, இவன் மாச பிரச்சனைக்கு அதுக்கெல்லாம் அப் அவ்வளோ நுணுக்கமாக தெரியாது. ஆனால் இது ஹெல்த்தி, இது வலுவு, நல்லது, குழந்தெல்லாம் பிறக்கும்போது நல்லா தெம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தருவாங்க. ஆனால் இப்போ இதை பற்றி நல்லா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அதோட நான் வெள்ளையிலையும் போட் வெள்ளை உளுந்தும் போட்டேன் இல்லையா, அது எதுக்குன்னு பார்த்தா இந்த கருப்பு உளுந்து வறுக்கிறது நமக்கு தெரியாது. உள் வெள்ளை உளுந்து கூட போடும்போது அது செவக்கும்போது இதையும் செவந்திருக்கும்னு நினச்சி தான் அதை போட்டேன். அது நல்லா வந்துருச்சு, எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது அரிசி, அரிசியையும் நல்லா இதே மாதிரி பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ முந்திரி, பாதம், ஏலக்காய், சுக்கு இதையும் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். அவ்வளோதான், இதுக்கு மேலே வறுக்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா பொடி பண்ணிட்டேன். நீங்கள் நிறையா கூட பண்ணி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் ரெண்டு பேர் தான் இதை சாப்பிட போகிறோம். அதனால் நான் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். இதுவே ஜாஸ்தி தான். நாங்கள் ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்தேன் இப்போ கஞ்சி பண்ணுறதுக்கு. மித்த எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி போட்டு நல்லா அதை கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா இது பாருங்கள், உருட்டு கொதியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதித்தோடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் மாவு வந்து நான் மறுபடியும் ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் நல்லா கலந்து, கட்டிகள் இல்லாமல் கலந்து இதில் சேர்க்க போகிறேன். பாருங்கள், நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கலாம்.
தண்ணி இந்த மாதிரி தாங்க நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் சூடு அதெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி நல்லா உருட்டு கொதியாக வரணும். இப்போ நம்ம கலந்து வச்சுக்கிற இந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். இப்படித்தான் அடியில் போய் நின்றுடும். இதை கொஞ்சம் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கலந்தாதான் அந்த கீழே போய் நிற்காம எல்லாமே கலந்து வரும். இல்லாட்டி கீழே நின்றுடுச்சுன்னா அடி பிடிச்சிரும். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சு நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. இப்போ நாலு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. இதை நல்லா கரையட்டும். இது எங்கள் வீட்டில் எப்படி தருவாங்க தெரியுமா? கருப்பு உளுந்து நல்லா அதை கருப்பும் வெள்ளையும் சேர்த்து பாதி பாதியாக சேர்த்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி அதில் வந்து கொப்பரை தேங்காய் நல்லா மெலீசாக துருவி போட்டு நெய் போட்டு நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுருவாங்க. அது கெட்டே போகாது. ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை நீங்கள் நடக்கும்போது போகும்போது வரும்போதெல்லாம் தின்னு தின்னு அதை தீர்த்துடலாம். அப்படித்தான் தருவாங்க. களியெல்லாம் கிண்டி தர மாட்டாங்க, யாரும் சாப்பிட மாட்டோம். ஆனால் இந்த கஞ்சி வந்து இந்த முறை ரொம்ப பெஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பசங்க எல்லாருக்குமே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இப்போ மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதுவும் ரொம்ப நல்லா. உங்களுக்கு தேங்காய் துருவல் பிடிக்கலன்னா நீங்கள் அந்த துருவலையே நல்லா ஒரு சுடு தண்ணி போட்டு நல்லா புழிஞ்சு அந்த பாலை ஊற்றிக்கோங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெருசான குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெருசாகாத குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இது முடிஞ்சிருச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.